சார், நான் வாக்குறுதிகளாக நான் நிறைய சொல்லலாம், ஆனால் என்னால் செய்ய முடியுமா என்பதை யதார்த்தத்தை பார்க்க வேண்டும். இந்த வடசென்னை பகுதியிலே குடிநீர் குடிநீர் வடிகா குடிநீர் வந்து சரியாக விநியோகிக்கப்படவில்லை, கால்வாய் சரியாக அகற்றப்படவில்லை, மழை வெள்ளம் தேங்கி இருந்த சூழ்நிலையிலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நான்காயிரம் கோடி இந்த பகுதிக்கு ஒதுக்கினதாகவும் வடசென்னைக்கு அவர்கள் எல்லாம் செய்தாகவும் சொன்னார்கள். ஆனால் எது எந்த ஒரு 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 டெவலப்மெண்ட்டும் இங்கே நம்ம பார்க்க முடியல, எந்த பிரச்சனையும் தீர்க்கப்படலை. இது நான் சொல்ல வேண்டியதில்லை, மக்களுக்கு தெரியும். நான் வா நான் வாக்கு வாக்குகள் வந்து என்ன வாக்கு என்ன கொடுக்க முடியும்னா, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது, சட்டம் அவருக்கு எதை அனுமதித்திருக்கிறது, அவரால் எந்த அளவிற்கு அவர் பணியாற்ற முடியும் என்ற விவரம் எனக்கு தெரியும். என்னுடைய எல்லைக்குள் நின்று நிச்சயமாக பாராளுமன்றத்தில் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்த பகுதி மக்களுக்கு உண்டான பிரச்சனை நிச்சயமாக இந்தியாவை இந்தியாவிலே மூன்றாம் முறையாக பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சி அமைக்கப் போகிறது, அதிகாரத்தை கைப்பற்றப் போகிறது, பிரதமர் மோடி அவர்கள் தான் பிரதமராக வரப்போகிறார், இதில் மாற்று கருத்தில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் இங்கிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டால் என்னால் சுலபமாக மத்திய அரசினுடைய அனைத்து உதவிகளையுமே கூட அந்த அந்த திட்டங்களையும் என்னால் இங்கு செயல்படுத்த முடியும், அறிமுகப்படுத்த முடியும். அதனால எனக்கு மற்றபடி எந்த எந்த விதமான வாக்கும் நான் கொடுக்க தயாராகலை. சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இங்கு நல்ல கல்வி இல்லை, நல்ல கல்வி இல்லை என்று சொன்னால் நல்ல பள்ளிக்கூடங்கள் இல்லை. நவோதயா பள்ளிக்கூடம் இங்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது மத்திய அரசினால். இன்னும் பல பள்ளிக்கூடங்கள் கட்டப்படும், பல இலவசமான பல மொழிகள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பேன். இந்த பகுதியில் உள்ள போக்குவரத்து நெரிசல் இருக்கிறது, அதை சீர்குல அதை சீராக கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான எல்லா ஏற்பாடும் செய்வேன். மேம்பாலம் அமைப்பதற்கான முயற்சியை மேற்கொள்வேன். மத்திய அரசு திட்டத்தின் வாயிலாக என்ன செய்ய முடியுமோ இந்த பகுதி வளர்ச்சிக்காக செய்வேன். இங்கு வந்து இந்த இது இந்த சுற்றுப்புற சுகாதார சூழல் கெட்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். சட்டத்தை மீறி நடத்துகின்ற தொழிற்சாலை யாராக இருந்தாலும் சரி, அவர்களை நிச்சயமாக சட்டத்தின் முன் நிறுத்துவேன். நான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தால் என் அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களை முடக்குவேன் என்பதை நான் உறுதியாக கூறுகிறேன். சார், எனக்கு உண்மையிலே மகிழ்ச்சிங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் திரு கலாநிதி வீராசாமி அவர்களை அறிவித்தது எனக்கு மிக மிக மகிழ்ச்சி. காரணம், இந்த முறை அவர் தான் எம்பியாக இருக்கிறார். கடந்த ஐந்து ஆண்டுகளாக அவர் இந்த பகுதியிலே எம்பியாக வலம் வந்திருக்க வேண்டும், ஆனால் வரவில்லை என்பதை மக்கள் சொல்வார்கள். அதனால் எனக்கு பெரிய கட்சி, ஆளும் கட்சி, பணமுள்ள கட்சி, அதிகாரமுள்ள கட்சி என்றாலும் கூட அந்த வேட்பாளரை பொறுத்து எனக்கு அச்சமில்லை. ஏனென்றால் மக்கள் அத்தனை பேரும் அவரை நிராகரிக்க இருக்கிறார்கள். காரணம், அவருக்கு கொடுத்த வாய்ப்பை அவர் சரியாக பயன்படுத்த என்பது யதார்த்தம். அடுத்ததாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள கட்சி நான் சொல்லக்கூடாது, அந்த கட்சியினுடைய இலக்கு எது என்று அவர்களுக்கு தெரியவில்லை, யார் பிரதமர் என்று அவர்களால் அறிவிக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அங்கு இருக்கின்ற வேட்பாளர் எனக்கு நண்பராக இருந்தால் கூட, ஆனால் அவராலும் இந்த பகுதி மக்களை திருப்தி செய்ய முடியாது என்பது எனக்கு தெரியும். ஏனென்று சொன்னால் அவர்கள் இலக்கில்லாத கட்சி, ஒரு திசை தெரியாத கப்பலாக இருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆளுமை, இளம் சிங்கம், வருங்கால முதல்வராக நாங்கள் உருவாக்குவோம் என்ற நம்பிக்கையுடன் என் மண் என் மக்கள் என்ற யாத்திரையை முடித்து தேர்தல் களத்திலே அருமையான ஒரு கூட்டணி அமைத்து என்னை இங்கு வேட்பாளராக நிறுத்திய தலைவர் அண்ணாமலையும் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய தலைவர்களுக்கும் எனது நன்றியை உரித்தாக்குகிறேன்.
தேசிய தலைவர் திரு நட்டாஜி அவர்களுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுக்கு காணிக்கையாக நிச்சயமாக வடசென்னை பாராளுமன்ற தொகுதியிலே அதிகப்படியான வாக்குகளை பெற்று அவர்கள் காலடியிலே இந்த பாராளுமன்றத்தை சமர்ப்பிப்பேன் என்பதை நான் பதிவு செய்கிறேன். உண்மையிலேயே எனக்கு இந்த தொகுதியிலே போட்டியிடுவதற்கு வாய்ப்பளித்ததற்காகவும் மற்றும் இங்கு சமூக சேவை செய்வதற்காகவும் என்னை அனுப்பிய ஏனைய பொறுப்பாளர்களுக்கும் ஏனைய தலைவர்களுக்கும் எனது நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு பெரிய ஒரு பணக்காரன் இல்லை. சாதாரண நடுத்தர குடும்பத்திலிருந்து பிறந்து ஒரு உங்களைப் போல ஒரு சாதாரண பள்ளியிலே படித்து சென்னை உயர்நீதிமன்றத்திலே முப்பத்தைந்து வருடமாக வழக்கறிஞராக பணியாற்றி அதிக அளவிலே சொத்து சேர்க்காமல் நடுத்தர வர்க்கத்திலிருந்து மிடில் கிளாஸ் என்று சொல்கின்ற அந்த வர்க்கத்திலிருந்து அப்பர் மிடில் கிளாஸ் என்ற வர்க்கத்துக்கு தான் நான் சென்றிருக்கிறேன். என்னை ஒரு பொருட்டாக மதித்து எனக்கு என்னுடைய அனுபவத்தை அவர்கள் மதித்து என்னுடைய பாதையை அவர்கள் கவனித்து நான் சேவை செய்வேன் என்ற நம்பிக்கையுடன், ஒழுக்கமாக சேவை செய்வேன் என்ற நம்பிக்கையுடன், ஊழல் இல்லாமல் சேவை செய்வேன் என்ற நம்பிக்கையுடன் எனக்கு இந்த வாய்ப்பை அளித்திருக்கிறார்கள். அதை நான் பெருமையாக கருதுகிறேன். இங்குள்ள அனைத்து பொறுப்பாளர்களும் மிகவும் உற்சாகமாக என்னை கே ஒரு கேண்டிடேட்டாக, ஒரு வேட்பாளராக அறிவித்தவுடன் மிகுந்த மகிழ்ச்சியாக அவர்கள் குடும்பத்திலே ஒருவருக்கு இந்த வாய்ப்பை கிடைத்தது போல எண்ணி ஒவ்வொருவருமே இந்த தொகுதியிலே அருமையாக வேலை செய்வதற்காக, ஒத்துழைப்பதற்காக திட்டம் போட்டிருக்கிறார்கள், எனக்கு ஆதரவு அளித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, கூட்டணி கட்சிகள், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களுடைய கட்சி, இன்னும் ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தேவநாதன் அவர்கள் இருக்கின்ற கட்சி, ஜான் பாண்டியன் அவர்கள் கட்சி, இப்படிப்பட்ட ஒவ்வொரு கட்சியில் உள்ள அந்தந்த மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேரையும் நான் பார்க்கவிருக்கிறேன். அத்தனை பேருடன் தொலைபேசியில் பேசியிருக்கிறேன். அத்தனை பேருமே எனக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறார்கள். அத்தனை பேருமே ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதி உள்ள ஒரு கட்சியாக இந்த பகுதியிலே அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்பது ஒரு பெருமைக்குரிய விஷயம். நிச்சயமாக அவர்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திலே முப்பத்தொன்பது தொகுதியிலும் ஜெயிக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தின் அடிப்படையிலே நேர்கோட்டிலே அவர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வடசென்னையிலே என்னை நிறுத்தியதற்கு அவர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தார்கள். அவர்களும் நிச்சயமாக எங்களுக்கு பெரிய உதவி செய்து எங்கள் கட்சி பொறுப்பாளர்களுடன் இணைந்து இந்த பகுதியிலே நான் ஜெயிப்பதற்காக, தாமரை மலர்வதற்காக, தமிழக பாரதிய ஜனதா கட்சியிலே வடசென்னை பாராளுமன்றம் ஜெயிப்பதற்காக பாடுபடுவதாக என்னிடம் உறுதியளித்திருக்கிறார்கள். மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறேன்.
இந்த பகுதியிலே உள்ள மக்கள் எப்படி வாழ்கிறார்கள், எந்த தரத்தில் வாழ்கிறார்கள், அவரது பிள்ளைகள் எல்லாம் எப்படி இருக்கிறார்கள், எந்த கல்வி அறிவு இருக்கிறது போன்ற அனைத்து விவரங்களும் எனக்கு தெரியும். இந்த வடசென்னை எனக்கு புதிதான ஒரு இடமல்ல. இந்த வடசென்னையில் உள்ள மக்கள் பல்வேறு விதமாக பல்வேறு பிரச்சனைக்காக என்னிடம் தொடர்பு கொண்டவர்கள். அவருடைய பல்வேறு பிரச்சனைகளை நான் பார்த்தவன். பிரச்சனையே இல்லாமல், அதாவது நீதிமன்றத்திற்குள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாத நபர்கள் கூட என்ன சங்கடத்தில் இருக்கிறார்கள், என்ன பிரச்சனைக்குள் தவிக்கிறார்கள் என்றெல்லாம் எனக்கு தெரியும். ஆகவே ஒவ்வொரு பிரச்சனையும் நான் தனித்தனியாக கையாண்டு, அதாவது எல்லோரும் அரசியலுக்காக சொல்வது போல பொத்தாம் பொதுவாக சொல்லாமல் ஒவ்வொரு பிரச்சனையையும் நின்னால் கையாண்டு எதிர்காலத்திலே இருபது ஆண்டுகள் கழித்து அந்த குடும்பம் ஒரு வருமானத்திலே உச்சகட்டத்தை அடைகின்ற அளவிற்கு என்னால் அவர்களுக்கு ஒரு அடித்தளம் வைக்க முடியும் என்று நான் நம்புகிறேன். அதைத்தான் எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார். நீங்கள் போங்கள், மக்களுக்காக பாடுபடுங்கள், மக்களுக்கு சேவை செய்யுங்கள், அவர்களுக்கு நீங்கள் ஆவணம் செய்வதற்கான வித்தை இடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். விதைக்க சொல்லியிருக்கிறார். விதைக்க வந்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், ஒரு சைடு டிஎம்கேல சிட்டிங் எம்பி, இன்னொரு சைடு ஏடிஎம்கேல நார்த் சென்னையோட முக்கியமான ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்ஸா ஆப்போசிஷன் பார்ட்டிஸ்ல இருக்காங்க. உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
சார், எனக்கு உண்மையிலே மகிழ்ச்சிங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் திரு கலாநிதி வீராசாமி அவர்களை அறிவித்தது எனக்கு மிக மிக மகிழ்ச்சி. காரணம், இந்த முறை அவர்தான் எம்பியாக இருக்கிறார். கடந்த ஐந்து ஆண்டுகளாக அவர் இந்த பகுதியிலே எம்பியாக வலம் வந்திருக்க வேண்டும், ஆனால் வரவில்லை என்பதை மக்கள் சொல்வார்கள். அதனால் எனக்கு பெரிய கட்சி, ஆளும் கட்சி, பணமுள்ள கட்சி, அதிகாரம் உள்ள கட்சி என்றாலும் கூட அந்த வேட்பாளரை பொறுத்து எனக்கு அச்சமில்லை. ஏனென்றால் மக்கள் அத்தனை பேரும் அவரை நிராகரிக்க இருக்கிறார்கள். காரணம், அவருக்கு கொடுத்த வாய்ப்பை அவர் சரியாக பயன்படுத்த என்பது யதார்த்தம். அடுத்ததாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள கட்சி நான் சொல்லக்கூடாது. அந்த கட்சியினுடைய இலக்கு எது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. யார் பிரதமர் என்று அவர்களால் அறிவிக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அங்கு இருக்கின்ற வேட்பாளர் எனக்கு நண்பராக இருந்தால் கூட, ஆனால் அவராலும் இந்த பகுதி மக்களை திருப்தி செய்ய முடியாது என்பது எனக்கு தெரியும். ஏனென்று சொன்னால் அவர்கள் இலக்கில்லாத கட்சி, ஒரு திசை தெரியாத கப்பலாக இருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நிச்சயமாக மக்கள் அவர்கள் பக்கம் போக மாட்டார்கள், வாய்ப்பில்லை. ஒன்றே ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இருவரும் அவர் இருவருமே பெரிய பணம் உள்ளவர்கள், படைபலம் உள்ளவர்கள், அதிகாரம் உள்ளவர்களாக இருந்தாலும் கூட, நான் பணமில்லாதவனாக இருந்தாலும் கூட படை உள்ளவன், இளைஞர்கள் படை உள்ளவன் என்பதை நான் யாரும் மறுக்க முடியாது. அதே நேரத்திலே அவர்கள் நிச்சயமாக ஜெயிக்க ஜெயிப்பதற்கு முயற்சி செய்தாலும் நான் உள்ளபடியே சொல்லுகிறேன், செலவில்லாமல் மக்களுடைய நன்மதிப்பை பெற்று அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்ததனால் என்னை அவர்கள் ஆதரிப்பார்கள் என்று நம்புகிறேன்.
மழை வெள்ளத்துல கடுமை மழை வெள்ளத்துல கடுமையான பாதிக்கப்பட்டது இந்த வடசென்னை. வடசென்னை மக்களுக்கு பால் கனகராஜ் வாக்குறுதிகளாக என்ன வழங்க போறாரு, என்ன செய்ய போறாரு?
சார், நான் வாக்குறுதிகளாக நான் நிறைய சொல்லலாம், ஆனால் என்னால் செய்ய முடியுமா என்பதை யதார்த்தத்தை பார்க்க வேண்டும். இந்த வடசென்னை பகுதியிலே குடிநீர் குடிநீர் வடிகா குடிநீர் வந்து சரியாக விநியோகிக்கப்படவில்லை, கால்வாய் சரியாக அகற்றப்படவில்லை, மழை வெள்ளம் தேங்கி இருந்த சூழ்நிலையிலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நான்காயிரம் கோடி இந்த பகுதிக்கு ஒதுக்கினதாகவும் வடசென்னைக்கு அவர்கள் எல்லாம் செய்தாகவும் சொன்னார்கள். ஆனால் எது எந்த ஒரு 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 டெவலப்மெண்ட்டும் இங்கே நம்ம பார்க்க முடியல, எந்த பிரச்சனையும் தீர்க்கப்படலை. இது நான் சொல்ல வேண்டியதில்லை, மக்களுக்கு தெரியும். அதனால் அதை பற்றி எனக்கு வந்து இது இல்லை. நான் வா நான் வாக்கு வாக்குகள் வந்து என்ன வாக்கு என்ன கொடுக்க முடியும்னா, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது, சட்டம் அவருக்கு எதை அனுமதித்திருக்கிறது, அவரால் எந்த அளவிற்கு அவர் பணியாற்ற முடியும் என்ப விவரம் எனக்கு தெரியும். என்னுடைய எல்லைக்குள் நின்று நிச்சயமாக பாராளுமன்றத்தில் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்த பகுதி மக்களுக்கு உண்டான பிரச்சனை நிச்சயமாக இந்தியாவை இந்தியாவிலே மூன்றாம் முறையாக பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சி அமைக்கப் போகிறது, அதிகாரத்தை கைப்பற்றப் போகிறது, பிரதமர் மோடி அவர்கள் தான் பிரதமராக வரப்போகிறார், இதில் மாற்று கருத்தில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் இங்கிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டால் என்னால் சுலபமாக மத்திய அரசினுடைய அனைத்து உதவிகளையுமே கூட அந்த அந்த திட்டங்களையும் என்னால் இங்கு செயல்படுத்த முடியும், அறிமுகப்படுத்த முடியும்.
திட்டங்கள்
அதனால் எனக்கு மற்றபடி எந்த எந்த விதமான வாக்கும் நான் கொடுக்க தயாராகலை. ஆனால் என்ன தேவை இருக்கிறதோ அதை நான் நிறைவேற்ற என்பதை ஆணித்தரமாக சொல்லிக் கொள்கிறேன். சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இங்கு நல்ல கல்வி இல்லை, நல்ல கல்வி இல்லை என்று சொன்னால் நல்ல பள்ளிக்கூடங்கள் இல்லை. நவோதயா பள்ளிக்கூடம் இங்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது மத்திய அரசினால். இன்னும் பல பள்ளிக்கூடங்கள் கட்டப்படும், பல இலவசமான பல மொழிகள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பேன். இந்த பகுதியில் உள்ள போக்குவரத்து நெரிசல் இருக்கிறது, அதை சீர்குல அதை சீராக கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான எல்லா ஏற்பாடும் செய்வேன்.
மீனவர்
மேம்பாலம் அமைப்பதற்கான முயற்சியை மேற்கொள்வேன். மத்திய அரசு திட்டத்தின் வாயிலாக என்ன செய்ய முடியுமோ இந்த பகுதி வளர்ச்சிக்காக செய்வேன். இங்கு வந்து இந்த இது இந்த சுற்றுப்புற சுகாதார சூழல் கெட்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும்.
ஆ மீனவர் பிரச்சனை
சட்டத்தை மீறி நடத்துகின்ற தொழிற்சாலை யாராக இருந்தாலும் சரி, அவர்களை நிச்சயமாக சட்டத்தின் முன் நிறுத்துவேன். நான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தால் என் அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களை முடக்குவேன் என்பதை நான் உறுதியாக கூறுகிறேன்.
ஆ மீனவர் பிரச்சனை சரி.
நீதிபதி பொன்முடி அவர்களுக்கு அமைச்சர் பதவி கவர்னர் வந்து வழங்கியிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
சார், அது நீதிமன்ற தீர்ப்பு சார். அந்த நீதிமன்ற தீர்ப்பில் நீதிபதிகள் சட்டத்தை ஆராய்ந்து அவருக்கு அதை வழங்கியிருக்கிறார்கள். அதில் நான் தலையிட விரும்பவில்லை, அதில் எந்த கருத்தும் சொல்ல விரும்பவில்லை. அவர் பதவியும் ஏற்றுவிட்டார், அமைச்சராக ஆகிவிட்டார், அதில் ஒன்றும் சொல்வதற்கில்லை.
மீனவர் மீனவர் பிரச்சனை
சார், பால் கனகராஜ் அவர்கள் வெற்றி பெற்றார்னா எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் பால் கனகராஜ் அவர்கள்?
சார், இந்த பகுதி மக்கள், நான் தான் சொன்னேனே, அறிவிப்பு வந்தவுடன் எனக்கு ஏகோபித்த ஆதரவு இருக்கிறது. இந்த பகுதியில் போன முறை நின்ற வேட்பாளர் வாங்கிய ஓட்டுக்கை விட நிச்சயமாக ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டை அதிகமாக வாங்குவேன் என்பதை உறுதியாக சார்.
அண்ணா மீனவர் பிரச்சனை.
சார், இந்த பகுதி ஆறு சட்டமன்றம் கொண்ட ஒரு பகுதி. ஆறு சட்டமன்றத்திலையும் ஆறு சட்டமன்ற வேட்பாளர்களும் ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க தான். இதில் வந்து மாற்றுக்கிறது யாருக்கும் இல்லை. இங்கே ஒரு அமைச்சரும் இருக்கிறார்.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இங்கே மூன்று நாடாளுமன்ற, இந்த இரண்டு நாடா பக்கத்தில் தயாநிதி மாறன் இருக்கிறார், இந்த பக்கம் வந்து இருக்கிறார். நம்ம ஒட்டு ஒட்டுமொத்த சென்னைக்கே சொல்லணும்னாக்கா ஆளுகின்ற கட்சி அதை அக்கறை எடுத்து சிரத்தை மேற்கொண்டு செய்திருக்க வேண்டும், செய்ய தவறி இருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படி அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா நாலாயிரம் கோடி ஒதுக்கி சாதாரண வாய்க்கால் அந்த அந்த கழிவுநீர் வாய்க்கால்களை சரி செய்திருந்தாலே இந்த தேக்கம் இருந்திருக்காது, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டார்கள். இப்படி ஆளும் கட்சி தவறிய அந்த விவகாரத்தை அவர்கள் செய்ய மறுத்து ஆணவமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை மாற்றி எனக்கு அதிகாரம் கொடுத்தால் மத்திய அரசை தலையிட்டு இவர்களை மாநில அரசு செய்யக்கூடிய பணியை செய்ய வைப்பேன். நிச்சயமாக என்னால் அது முடியும். மத்திய அரசு அவர்கள் செய்ய மறுத்தால் மத்திய அரசு நேரடியாக செய்யக்கூடிய வாய்ப்பை நான் செய்வேன். இதுதான் யதார்த்தமான உண்மை.
மீனவர் பிரச்சனை, மீனவர் பிரச்சனை சொல்கிறேன்.
சொல் கொஞ்சம் சொல்றேன், அது சொல்றேன்.
மீனவர் பிரச்சனை, மீனவர்கள் அதிகமாக இருக்காங்க.
Thank you thank you. அதை ஒன்று ஒன்று சொல்கிறேங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பண்ணுங்க.
இந்த பகுதியில் மீனவ மக்கள் வந்து அதிகமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து கண்டுகொள்ளப்படுவதில்லை. அவர்கள் வாழ்வாதாரம் இன்னும் உயர்த்தப்படவில்லை. அவர்கள் தினமும் கடலுக்குள் சென்று ஒவ்வொரு நே ஒவ்வொரு நிமிடமும் அவர்கள் குடும்பம் எப்பொழுது வருவார், வருவாரா வரமாட்டாரா என்ற ஒரு அச்ச சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழல் மாற்றப்படும். அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கப்படும். அவர்கள் உரிய முறையிலே வாழ்க்கையிலே வாழ்வாதாரத்தை உயர்த்திக் கொள்வதற்கான ஏற்பாடை செய்வேன். மீனவர்கள் எங்களுக்கு ஆதரவளித்திருக்கிறார்கள். அந்த சமூகங்கள் எல்லாம் என்னோடு ஒன்றாக ஒன்றாக பழகியவர்கள். அதனால் அவர்கள் எல்லோரும் எங்களோடு நிற்கிறார் என்பதை பதிவு செய்கிறேன்.
அண்ணன் அவர்கள் வேட்பாளர்கள் மாவட்டத்தின் சார்பாக இனிப்பு கொடுத்து துவக்கி
சால்வை போடுறவங்க ஒரு ஒருத்தரா வரிசையில்.
கொஞ்சம் கொஞ்சம் வந்து அப்படியே வந்துருவேன். அண்ணன் வந்து கீழே வந்துருவாரு, அப்படியே போட்டு அப்படியே போலாம், எல்லாருக்கும் சுத்தமா இருக்கும்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. வாக்களிப்போம் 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 வாக்களிப்போம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
இப்பொழுது வடசென்னை மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் திரு கபிலன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
வெற்றி பயணத்தினுடைய முதல் படியாக இன்று வேட்பாளர் நம்மை எல்லாம் சந்தித்து அறிமுகத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் நம்முடைய வெற்றி வேட்பாளர் வழக்கறிஞர் கட்சியுடைய மாநில துணைத் தலைவர் அண்ணன் பால் கனகராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்றும், நம்முடைய மாவட்டத்தில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களும் நம்முடைய எண்ணமே குறிக்கோள் எல்லாம் மீண்டும் மோடி வேண்டும் மோடி. வட சென்னை மேற்கு மாவட்டத்தில் ஒரு வேட்பாளர் பாராளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்பது நமக்கு குறிக்கோள். தேர்தல் நேரம் மிகவும் குறுகிய நேரம் என்பதால் சுமார் பத்தொன்பது நாட்கள் இருக்கின்றது. ஆகவே நாம் எல்லாம் தேனியை போல பறந்து, இல்லை பறந்து போல பறந்து நாம் தேர்தல் களத்திலே ஈடுபட்டு கண்ணியமாகவும் கருத்தாகவும் நம்முடைய வேட்பாளரை வெற்றி பெற செய்ய நாம் எல்லாம் உறுதிமொழி கூற வேண்டும். ஆகவே நமக்கு நிறைய வேலை இருக்கின்றது. ஆங்காங்கே தெரு தெருவாக, பூத்து பூத்தாக, கடை கடையாக, வியாபாரிகள் சந்திக்கின்ற இடங்களாக, ஆட்டோ ஸ்டாண்டு இருக்கின்ற இடங்களாக இருந்தாலும் மக்கள் கூடுகின்ற இடங்கள், ஒவ்வொரு வீட்டிலும் கதவு தட்டி நாம் எல்லாம் வாக்கு செய்கின்ற அந்த இடத்தில் நாம் இருக்கின்றோம். ஆகவே மீண்டும் மோடி வேண்டும் மோடி. நமக்கு கிடைத்த வேட்பாளர் மிக அருமையான வேட்பாளர். இந்த தொகுதியிலே இருக்கின்ற பிரச்சனையெல்லாம் பேசி நம்முடைய கட்சியை கௌரவிக்க நாம் நாடாளுமன்றத்துக்கு அவரை அனுப்ப வேண்டும். நம்முடைய குரலாக அவர் இருக்க வேண்டும். ஆகவே வெற்றிதான் நமக்கு குறிக்கோள். ஆகவே நம்முடைய மாவட்டத்தை சார்ந்த அனைத்து பொறுப்பாளர்களும், மண்டல நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், அணிப்பிரிவு நிர்வாகிகள், கிளை தலைவர்கள், பிஎல் எட்டு சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள் ஆகிய அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரே கருத்தில் ஒரே கோஷமாக மீண்டும் மோடி மீண்டும் மோடி, நமது சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை. ஆகவே இந்த வேட்பாளரை நாம் வெற்றி பெற்று அனுப்ப வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு நான் பேசுறேன். ஏன் கரகோஷமா கை தட்டல? வெற்றி வேட்பாளர் நம்முடைய அண்ணன் பால் கனகராஜ். பாரத் மாதா கி. நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது வேட்பாளர், நமது வேட்பாளர். ஆகவே இதெல்லாம் நீங்க வந்து தெளிவா தெரிஞ்சு வச்சுங்க. இந்த வேட்பாளர் யாரு, அவருடைய பேர் என்ன, அவருடைய டிசிஷன் என்ன, அவர் என்ன இருக்க எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். இதெல்லாம் பயணம் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பின்னாடி நாங்கள் எல்லாம் சொல்லுவோம் என்று கூறிக்கொண்டு பேச வாய்ப்பளித்து நன்றி கூறியும் இந்த வேட்பாளரை நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். நம்முடைய வெற்றி வேட்பாளர் உங்களுடன் இப்போது உரையாற்றுவார்.
மரியாதைக்குரிய அண்ணன் ஆர்சிபி அண்ணன் அவர்கள் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கு இந்த அருமையான வரவேற்பிலே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய வடசென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் அருமைக்குரிய நண்பர் வழக்கறிஞர் கிருஷ்ணகுமார் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய வடசென்னை மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரர் வழக்கறிஞர் கபிலன் அவர்களே, இந்த மேடையில் இருக்கின்ற இரண்டு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்களே, என் முன்னால் அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு அணியினுடைய பிரிவினுடைய மாவட்டத்தினுடைய மண்டலனுடைய கிளையினுடைய பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவரையும் இன்றைக்கு நான் சந்திக்கும்படியான ஒரு வாய்ப்பை அருமை மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் ஏற்பாடு செய்ததற்காக அவர்களுக்கு எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய ஒரே சிந்தனை, இந்த வடசென்னை பாராளுமன்றத்தினுடைய மக்கள் செழிப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக, பொருளாதாரத்திலே உயர்ந்து இருக்க வேண்டும் என்பதற்காக நமது தலைவர் அண்ணாமலை அவர்கள் பாரத தலைமை திரு நட்டாஜி அவர்களுடைய அறிவுரைப்படி என்னை இங்கு ஒரு வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறார். இந்த வடசென்னை மக்களுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை முன்னரே நாம் ஒரு தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அந்தந்த பகுதியில் உள்ள ஒவ்வொரு பொறுப்பாளர்களும் சமூக சேவை செய்து கொண்டிருந்தார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அரசு அரசு அதிகாரத்துடன் ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அங்கு ஒரு வேட்பாளர் நிறுத்தி வைக்கப்பட வேண்டும், அவர் ஜெயிக்க வேண்டும், அவர் நாடாளுமன்றத்துக்கு செல்ல வேண்டும், இந்த தொகுதியினுடைய பிரச்சனைகளை எடுத்துரைக்க வேண்டும். கேட்டு இந்த ஒரு அந்த அதிகாரத்தின் அடிப்படையிலே என்ன தேவையோ அதை கேட்டு இங்கு அவர்களுக்கு செய்வதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு நான் இங்கு ஒரு வேட்பாளராக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறேன். இதில் ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி என்னவென்று சொன்னால், இந்த இரண்டு மாவட்ட செயலாளர்களுமே மாவட்ட தலைவர்களுமே வழக்கறிஞர்கள் தான். நானும் ஒரு வழக்கறிஞர் என்ற முறையிலே எந்த ஒரு பிரச்சனையானாலும் நிச்சயமாக அனுபவத்தின் அடிப்படையிலும் சரி, சட்டத்தின் அடிப்படையிலும் சரி, என்னால் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் என்பதை நான் உறுதியாக கூறிக்கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு அறிமுக கூட்டம் தான். நான் அறிமுகமானவன் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஒவ்வொருடமும் நான் பழகியிருக்க வாய்ப்பில்லை என்பதால் ஒரு மொத்த மொத்தமாக ஒரு அறிமுகமாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் வேட்பாளர் என்ற முறையிலே. உங்கள் ஒவ்வொருவரையும், அதாவது மாவட்டத்தில் உள்ள ஒவ்வொரு பொறுப்பாளர்களையும், மண்டலில் உள்ள பொறுப்பாளர்களையும், கிளையில் உள்ள பொறுப்பாளர்களையும் ஒவ்வொருவரையும் நான் தனித்தனியாக கண்டிப்பாக சந்திப்பேன். நாட்கள் குறைவாக இருந்தாலும் நிச்சயமாக உங்களுடன் தோளோடு தோளாக நின்று இந்த ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி தாமரையை இந்த பாராளுமன்றத்திலே மலர செய்ய வேண்டும், ஒரு வெற்றி கனியை நமது தலைவர் அண்ணாமலை அவர்களிடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்ற ஒரு உத்வேகத்தோடு நாம் செயல்படுவோம் என்பதை கூறிக்கொண்டு நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு செயல்படுவோம். நமது கூட்டணி கட்சியில் உள்ள அனைத்து தலைவர்களையும் நான் இன்று நாளை பார்க்கவிருக்கிறேன்.
அவர்கள் மாவட்ட தலைவர்களையும் பார்க்க இருக்கிறேன், மாவட்ட செயலாளர்களையும் பார்க்க இருக்கிறேன். ஒவ்வொருவரும் மிகுந்த எழுச்சியுடன் இருக்கிறார் என்பதை என்னால் உணர முடிகிறது. இன்றைக்கு கூட காலை இரண்டு தலைவர்களை சந்தித்தேன். அவர்களும் எனக்கு பெரிய ஒரு ஆறுதலாக ஒரு பெரிய ஒரு உற்சாகத்தை தந்திருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த வடசென்னையிலே இரண்டு பெரிய கட்சிகளையும் தோற்கடித்து நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியை நான் நிச்சயமாக வெற்றி பெற செய்வேன். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று பணிவாக கேட்டுக்கொண்டு உங்களிடத்திலே நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஆர் சி பால் கனகராஜ் அவர்களை வெற்றி பெற செய்வதற்காக ஆசி வழங்குவதற்காக நடிகர், நகைச்சுவை நடிகர் நமக்கெல்லாம் தெரியும், பிரபலமான நாகேஷ் அவர்கள், அவருடைய புதல்வன் நடிகர் ஆனந்த பாபு அவர்கள் வந்திருக்கிறார். அவர்களை வருக வருக என வரவேற்று அண்ணன்
அண்ணன் அண்ணன் பால் அவர்கள் அண்ணன் பால் அவர்கள் நேர்மைக்கு போராடி கொண்டிருக்கும் அந்த ஒரு புனிதமான ஒரு வேலையில் இருக்க இருப்பவர் இப்பொழுது அந்த நேர்மையான கட்சிக்காக உழைக்கிறார். வாழ்க வளமுடன்.
நவீன் ஒரு எப்ப சால்வை போல. ஆமா அண்ணா, அண்ணா ஒரே நிமிஷம் எல்லாரும் அவங்க கூட வந்தாங்க. ரமேஷ், ரமேஷ் கொஞ்சம் தயவு செய்து நம்ம நிர்வாகிகள் எல்லாருமே சால்வை போனோம், தயவு செய்து தள்ளிமுள்ளாதீங்க. பிரஸ் முடிஞ்ச உடனே ஆ, ஆ, அதான். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சார்பாக மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் அண்ணன் சக்திவேல் அவர்கள் அண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார். கொஞ்சம் கட்சியினுடைய நிர்வாகிகள் தயவு செய்து இந்த பிரஸ் மீட் கொடுத்த உடனே நம்ம அவர் இங்கே தான் இருப்ப, போக மாட்டார் அவரு. அண்ணா எல்லாருக்கும் நவீன் ரமேஷ். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நம்முடைய கட்சியிலே அண்ணன் முன்னிலை சேருவதற்காக ரமேஷ் பிரபா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் ரமேஷ் பிரபு அவர்கள் அவர்களையும் அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். நம்ம வழக்கறிஞர் பிரிவுடைய மாவட்ட பொருளாளராக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் செயல்பட்டவர், மிகுந்த கரவொலியோடு அவர்களை வரவேற்போம்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து நாற்பதாவது வட்டத்தினுடைய பொறுப்பாளர் திரு செந்தமிழ சீமான் செந்தமிழன், நாம் தமிழர் செந்தமிழன் அவர்கள் நம்முடைய கட்சியில இணைவதற்காக வந்திருக்கிறார். அவர்களையும் வருக வரவேற்கிறோம். அட்வொகேட் ஜெய்சங்கர் அவர்களும் அங்கே வந்திருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே வழக்கறிஞராக இருக்கக்கூடிய அண்ணன் ஜெய்சங்கர் அவர்கள் அவர்களையும் வருக வருக என வரவேற்போம். மிகுந்த நன்றி. இந்த செந்தமிழன் மட்டும் வாங்க. அவர் ஒருத்தரோட பிரஸ் மீட்டு பிரஸ் மீட் முடிச்சுட்டு அண்ணன் எல்லாருக்குமே சால்வ் பண்ணலாம். செந்தமிழன் வாங்க, செந்தமிழன் வாங்க. எல்லாம் ஒரு கரகோஷத்தோட தம்பியை வரவேற்போம். அவரோடு கூட நிறைய இளைஞர்கள் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் கூட பாராட்டுகள். அனைவருக்குமே ரொம்ப நன்றி. மெம்பர்ஷிப் அப்புறம்.